அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் அலகு 6ல் தொழிலகங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பட்டு நெசவு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சார்ந்த தொழிலகங்கள் டேஸ் பிரிவுகளின் கீழ் வருகின்றன. விடை சிறிய அளவிலான தொழிலகம். 2. உடைமையாளர்கள் அடிப்படையிலான தொழிலகங்கள் டேஸ் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. விடை 4. அடுத்து 3. ஆனந்த் பால் பண்ணை தொழிலகம் அமுல் துறைக்கு டேஸ் துறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும்னா விடை கூட்டுறவுத்துறை. இரும்பு, எஃகு மற்றும் சிமெண்ட் தொழிலகங்கள் கனிம வளம் சார்ந்த தொழிலகங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அடுத்து சார்புத்துறை 2 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. வங்கித்துறை என்பது நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கையாகும். 2. மூன்றாம் நிலை தொழில்கள் நான்காம் நிலை மற்றும் ஐந்தாம் நிலையாக வகைப்படுத்தப்படுகிறது. அடுத்து 3. அரசாங்க முடிவு எடுக்கும் செயல்முறைகள் ஐந்தாம் நிலை துறையின் கீழ் வரும் மூன்றாம் நிலை செயல்பாடாகும். 4. மூலப்பொருட்கள் அடிப்படையில் பருத்தி நெசவாலை ஒரு வேளாண் சார்ந்த தொழிலாகும். 5. பெரிய அளவிலான தொழிற்சாலையை நிறுவுவதற்கு தேவையான மூலதனம் ரூபாய் 1 கோடிக்கும் மேலாகும். அடுத்து பொறுத்துக. நீதித்துறை அப்படின்னா என்ன வரும்னா விடை ஐந்தாம் நிலை செயல்பாடுகள். தொலைக்காட்சி ஒளிபரப்பு நான்காம் நிலை செயல்பாடு. புவியியல் காரணிகள் மூலப்பொருட்கள். 4 மூலதனம் புவியியல் அல்லாத காரணிகள். பஜாஜ் ஆட்டோ அப்படிங்கிறது தனியார் துறை. இதான் இதற்கான விடை.
அடுத்து பார்க்கலாம். வேறுபடுத்துக. முதல் கேள்வி, இரண்டாம் நிலை மற்றும் பொருளாதார செயல்பாடு மற்றும் மூன்றாம் நிலை பொருளாதார செயல்பாடு. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. இதில் பாருங்க, இரண்டாம் நிலை பொருளாதார செயல்பாடு, மூன்றாம் நிலை பொருளாதார செயல்பாடு, இந்த மாதிரி அட்டவணை போட்டு நம்ம எழுதிக்கலாம். முதல் பாயிண்ட் பாருங்க, மூலப்பொருட்களை முறைப்படுத்துதல் மற்றும் உற்பத்தி மூலம் பயன்படும் பொருட்களாக மாற்றம் செய்வது. இதில் அத்தியாவசிய சேவைகளை அளிக்கிறது. மேலும் தொழிலகங்கள் இயங்குவதற்கு உதவி புரிகின்றது. அடுத்து 2 பாருங்க, இதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம எழுதிக்கலாம். நூற்பாலைகள். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா என்ன எழுதலாம் அப்படின்னா வர்த்தகம், போக்குவரத்து எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து இரண்டாவது பாருங்க. இரண்டாவது வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் மற்றும் கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள்னு இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே பாருங்க. வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் அப்படின்னா வேளாண் மற்றும் விலங்கு சார்ந்த பொருட்கள் மூலப்பொருட்களாக பயன்படுகின்றன. இதில் கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள் கடல் மற்றும் பெருங்கடலில் இருந்து கிடைக்கப்பெறும் பொருட்கள் மூலப்பொருட்களாக பயன்படுகின்றன. இதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம எழுதிக்கலாம். உணவு பதப்படுத்துதல், தாவர எண்ணெய் உற்பத்தி, பருத்தி நெசவாலைகள், பால் உற்பத்தி பொருட்கள் எழுதிக்கலாம். இதுக்கு பதப்படுத்தப்பட்ட கடல்சார் உணவு, மீன் எண்ணெய் உற்பத்தி அலகுகள். ஓகேவா? அடுத்து 3 பாருங்க, பெரிய அளவிலான தொழிலகங்கள் மற்றும் சிறிய அளவிலான தொழிலகங்கள். இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பெரிய அளவிலான தொழிலகங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள்.
இங்கே பாருங்க, ரூபாய் 1 கோடிக்கும் மேல் மூலதனம் கொண்டு நிறுவப்படும் தொழிற்சாலைகள். இது வந்து ரூபாய் 1 கோடிக்கும் குறைவான மூலதனம் கொண்டு நிறுவப்படும் தொழிற்சாலைகள். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து இரும்பு மற்றும் எஃகு ஆலை, எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, சிமெண்ட் தொழிற்சாலை. எடுத்துக்காட்டு வந்து பட்டு நெசவு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சார்ந்த தொழிலகங்கள். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, சுருக்கமாக விடையில முதல் கேள்வி தொழிற்சாலை வரையறை. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 155 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பக்க எண் 155 மூலப்பொருட்களை இயந்திரங்களின் மூலம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக மாற்றப்படும் இடமே தொழிற்சாலை எனப்படும். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, பொருளாதார நடவடிக்கை என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் 156 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இரண்டாவது கேள்விக்கான விடை உற்பத்தி, விநியோகம், நுகர்வு அல்லது பணிகளில் ஈடுபடும் எந்த ஒரு செயலுமே பொருளாதார நடவடிக்கையாகும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 156 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, முதன்மை பொருளாதார நடவடிக்கைகள்னு போட்டு எடுத்துக்காட்டு எழுதுக்கீங்க. கச்சா பருத்தி உற்பத்தி. இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் எடுத்துக்காட்டு வந்து நூற்பாலைகள். மூன்றாவது பாருங்க, மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் எடுத்துக்காட்டு வர்த்தகம், போக்குவரத்து. அடுத்து நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்காட்டு வங்கித்துறை. ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்காட்டு நிதித்துறை. அடுத்து பாருங்க, ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுடன் தெளிவாக்குக. இதற்கான விடை பக்கம் 157 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுகள் இருக்கு. இது கீழே எழுதிக்கலாம். தொழிற்சாலைகள், வணிகம், கல்வி மற்றும் இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு. அரசாங்கங்களில் உயர்மட்ட அளவில் முடிவெடுக்கும் நிர்வாகிகளை குறிப்பிடுகின்றன எழுதிட்டு அடுத்த தொடர்ச்சியை அமைச்சரவை குழுவினர் ஒரு மாநிலத்தின் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பற்றிய முடிவுகளை எடுக்கின்றனர். இதுவரையில் எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி, தொழிலக அமைவிடத்திற்கு காரணமான காரணிகளை குறிப்பிடுக. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 157 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மூலப்பொருட்கள், நிலம், நீர், தொழிலாளர்கள், மூலதனம், ஆற்றல் வளம், போக்குவரத்து மற்றும் சந்தை இவைகள் தொழிலகங்களின் அமைவிடத்தை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாகும். தொழிலக அமைவிடல் காரணிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. புவியியல் காரணிகள், புவியியல் அல்லாத காரணிகள். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, பின் வருவனவற்றிற்கு சிறுகுறிப்பு தருக. என்னதுன்னா பெரிய அளவிலான தொழிலகங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள். இதற்கான விடை பக்கம் 160 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பெரிய அளவிலான தொழிலகங்கள் போட்டுட்டு அது கீழே இந்த இது ரூபாய் 1 கோடிக்கும் இதில் இருந்து அழைக்கப்படுகிறது 4 வரிகள் எடுத்து எடுத்துக்காட்டு வந்து இரும்பு மற்றும் எஃகு ஆலை எடுத்துக்கிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிறிய அளவிலான தொழிலகங்களுக்கு வந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே இங்கே எடுத்துக்காட்டு பட்டு, நெசவு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சார்ந்த தொழிலகங்கள் இது வரல எழுதிக்கலாம். ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவான விடையளியில மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்களை வகைப்படுத்தி விளக்குகன் இருக்கு. இதற்கான விடை வந்து பக்கம் 159, 160 இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்குது பாருங்கள், தொழிலகங்கள் பல்வேறு அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. அவை மூலப்பொருட்களின் அடிப்படைகள். நம்மளுக்கு வந்து மூலப்பொருட்களின் அடிப்படையில் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இப்போ அது கீழே இருக்கிறது என்ன அப்படின்னா வேளாண் சார்ந்த தொழிலகங்கள். இதுக்கு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதி எடுத்துக்காட்டு தாவர எண்ணெய் உற்பத்தி வரல எழுதிக்கிங்க. அடுத்து கனிம வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் தலைப்பு போட்டு இங்கே எடுத்துக்காட்டாகும் இது வரல எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள் போட்டு இவ்வகை தொழிலகங்களுக்கு கடல் மற்றும் இதை தொடர்ச்சியாக வந்து இங்கே அலகு உற்பத்தி அலகுகள் ஆகும் இது வரல எழுதிக்கிங்க. அடுத்து வனவளம் சார்ந்த தொழிலகங்கள் போட்டுட்டு இது வரல காகித உற்பத்தி வரல எழுதிக்கிங்க. எடுத்துக்காட்டுன்னு போட்டுட்டு மரக்கூழ் மற்றும் காகித உற்பத்தி இது வரல எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது பாருங்க, தொழில் அமைவிடத்தை நிர்ணயிக்கும் புவியியல் காரணிகளை விளக்குகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்கம் 158 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, புவியியல் காரணிகள்னு இருக்கும். அதுக்கு கீழே நம்ம எழுதிக்கலாம். மூலப்பொருட்கள் தலைப்பு போட்டுக்குங்க. அது போட்டுட்டு அமைந்துள்ளன இது வரலும். ஓகேவா? மூலப்பொருட்கள் தலைப்பு போட்டு அதிக அளவு மூலப்பொருட்கள் இருந்து அமைந்துள்ளன இது வரலும் எழுதிக்கிங்க. மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஆற்றல் வளம்னு போட்டுட்டு முதல் 3 வரிகள் 4 வரிகள் அவசியமானதாக வரல எழுதிட்டு அதோட தொடர்ச்சி இங்கே இறுதியாக வந்து ஒரு 6 வரிகள் இருக்குது, இதை அப்படியே எழுதிக்கலாம். தொழிற்சாலைகளிலிருந்து அமைக்கப்படுகின்றன வரை எழுதிக்கிங்க. அடுத்து மனித சக்தின்னு போட்டுட்டு அது ஒரு 5 4 வரிகளை ஓகேவா ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். அடுத்து போக்குவரத்துன்னு தலைப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இங்கே வந்து கீழே இங்கே இருக்குது பாருங்கள், இந்த 4 வரிகள் எழுதிங்க. எப்பொழுதும்லேருந்து வகிக்கிறது வரணும். ஓகேவா? எழுதிட்டு அதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், சேமிப்பு மற்றும் கிடங்குன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. இங்கே ஒரு லாஸ்ட் கடைசியில் இருக்கக்கூடிய அந்த 3 வரிகள் மட்டும் எழுதிக்கிங்க. ஓகேவா? அடுத்து நிலத்தோற்றம்னு போட்டு முதல் 4 வரிகள் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. அடுத்து காலநிலைன்னு தலைப்பு போட்டுட்டு இந்த இறுதியாக இருக்கக்கூடிய தொழிற்சாலை இதிலிருந்து தேவைப்படுகிறது வரலும் இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து நீர்வளம்னு தலைப்பு போட்டு நீர்வளம் தொழிற்சாலைகளின் இதிலிருந்து நிறுவப்பட்டுள்ளன வரலும் எழுதிக்கலாம். முதல் 6 வரிகள் மட்டும். ஓகே, இது வரலும் எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது பாருங்க, தொழிலகங்களின் வகைப்பாட்டை விளக்கப்படம் மூலம் விளக்குகன் இருக்கு. இதற்கான விடை பக்கம் 161 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தொழிலகங்கள் போட்டு இந்த விளக்கப்படம் இதை அப்படியே எழுதிக்கலாம். மூலப்பொருள் சார்ந்த தொழிலகங்கள் போட்டு அதுக்கு வந்து எத்தனை கொடுத்துருக்காங்க இங்கே இருக்கு பாருங்க, வேளாண் சார்ந்த தொழிலகங்கள், கனிம வளம் சார்ந்த தொழிலகங்கள், கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள், வனவளம் சார்ந்த தொழிலகங்கள் எழுதிக்கங்க. அடுத்து வந்து அளவின் அடிப்படையில் தொழிலகங்கள் போட்டுட்டு பெரிய அளவிலான தொழிலகங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள். அடுத்து உடைமையாளர் அடிப்படையில் தொழிலகங்கள் வந்து பொதுத்துறை தொழிலகங்கள், தனியார் துறை தொழிலகங்கள், கூட்டுத்துறை தொழிலகங்கள், கூட்டுறவு தொழிலகங்கள். இந்த மாதிரி இதை அப்படியே வரைஞ்சிக்கோங்க, எழுதிக்க இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து. ஓகேவா? இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.